ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம திருவண்ணாமலை கோவிலுக்கு தான் போக போகிறோம். இதுதான் எங்கள் ஊர் கூமாப்பட்டி. நான் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன், நானும் என்னோடய குழந்தையும். இதுதான் எங்களோட என்ன ஸ்பாட்டுனா மூலக்கரைன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம கூமாப்பட்டியிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள திருவண்ணாமலை பெருமாள் கோவிலுக்கு போகிறோம். ஓகேவா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு எங்கள் கோ எங்கள் ஊர். இதுதான் எங்களோட கோ எங்கள் ஊரோட எல்லச்சாமி இசக்கி அம்மன் கோவில். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாருங்கள் எங்கள் எங்கள் ஊர் கூமாப்பட்டி எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் கூமாப்பட்டி பஸ்ஸு வந்துருச்சு. எஸ்ஆர்எம் கூமாப்பட்டின்னு போட்டிருக்கோம். நிறையா இது வந்து வத்ரா இருப்பு. ஓகேவா? இப்போ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள திருவண்ணாமலை பெருமாள் கோவிலுக்கு, ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இன்னைக்கு செம்ம கூட்டங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய கூட்டம். அதே மாதிரி நிறைய நிறைய ஸ்வீட்ஸு இதெல்லாம் சுட சுட பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாலை, துளசி மாலை, பூவு இதெல்லாம் நிறையா இருந்தது. இது வந்து கருப்பசாமி கோவில். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இவங்க இருப்பாங்க. அவங்களையும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து பிள்ளையார் கோவிலுக்கு போகணும். முன்னாடி இருப்பாங்க, அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு. இது பிள்ளையார் கோவில் பக்கத்தில் உள்ள குளம். இதுதான் இந்த பிள்ளையார் கோவில். இந்த பிள்ளையார் கோவிலுக்கு கோவிலுக்கு ஒரு வரலாறு உண்டுன்னு சொன்னாங்க. சாமி வந்து கனவுல சொல்லி இந்த சாமி எடுத்ததா சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. ஒருத்தவங்களுக்கு சாமி வந்து கனவுல வந்து இந்த இடத்துல இது இருக்குது, சுயம்புவாக இருக்குன்னு சொல்லி வந்ததான் இந்த பிள்ளையார். நல்லா சக்தி வாய்ந்த பிள்ளையார். நல்லா நம்ம நினச்சது நிறைவேறும். அப்புறம் நம்ம மேலே என் கோவிலுக்கு பெருமாள் கோவிலில் போய் பெருமாள் போய் பார்க்க போகலாம். இந்த இங்கே உள்ள பெருமாள் கோவில் பேர் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள். பாருங்கள் எவ்வளோ பேர் ஏறிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. நிறைய கூட்டங்க, செம்ம க்ரௌடு. அங்கங்கே அன்னதானம் வேற போட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி சொல்லி படி ஏறிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த நம்ம அந்த இது சொல்லிகிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த அலுப்பு தெரியாது, வலி தெரியாது. நம்ம சாமியை தானே பார்க்க போகிறோன்ற அந்த மனசு மட்டும்தான் நமக்கு இருக்கும். அந்த வலியெல்லாம் நமக்கு அப்போதைக்கு தெரியவே தெரியாது. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்ன்ட்டு. நிறைய கூட்டங்க, செம்ம கூட்டம். நிறைய குழந்தைங்கள் எப்பவும் சொல்கிற மாதிரி அந்த கல் எடுத்து வச்சு அடுக்கிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில்.
இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும் திருவண்ணாமலைன்ட்டு. அங்கே வந்து மினி பஸ் போகும். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மினி பஸ் போகும் திருவண்ணாமலைக்கு. இப்போ இந்த அஞ்சு வாரம் புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே நிறைய பஸ் விட்டுருப்பாங்க. மற்றபடி நம்ம சாமி கும்பிட போகணும்னு நினச்சிட்டோம்னா மினி பஸ் அப்பப்போ உண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி கோவில் உள்ளே போய் சன்னிதானத்துக்குள்ளே போய் பெருமாள் எடுக்க முடியலை, எடுக்கக்கூடாதுல்ல, எடுக்க முடியல. அப்புறம் வெளியில் நிறைய கடைலாம் போட்டுட்டு இருந்தாங்க. குட்டி குட்டி சாமி ஃபோட்டோ, சாமி சிலைகள் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. பார்த்தீங்களா திருப்பதி ஃபோட்டோ எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்கள் பக்கத்து ஊராக இருந்தீங்கன்னா திருவண்ணாமலை கண்டிப்பாக வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். Okay, bye, thank you.